லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் three twenty four one D Kovai Jupiter Lions Club சார்பில் கோவை ஆர் எஸ் புரத்தில் தடாகம் சாலையில் உள்ள ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதனை கோவைப்புதூர் எம் எஸ் பொறியாளர்கள் மற்றும் கட்டுமான நிறுவனத்தில் lion M Shanmugam, Manonmani Shanmugam, lion S Santhosh Mallaiah ஆகியோரின் ஏற்பாட்டில் மதிய உணவு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. இதனை ஜோன் சேர்பர்சன் லயன் ஆர் குமரேசன், முன்னாள் தலைவர் முகமது ஜின்னா, பொருளாளர் மீனாட்சி சுந்தரம், Jupiter club Kannan, Jupiter club தலைவர் லயன் டிஜிஎஸ் பொன்னம்பலம் ஆகியோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
இருபத்தி மூணு எட்டு இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று கோவை ஜூபிட்டர் அரிமா சங்கத்தின் சார்பிலே நமது மரியாதைக்குரிய மல்லையன் அவர்களுடைய குடும்பத்தாராகிய சண்முகம் அவர்களும் அவர்களுடைய மனோன்மணி சண்முகம் அவர்களும் மல்லையன் அவர்களுடைய பேரனார் சந்தோஷ் மல்லையா அவர்களும் இணைந்து இன்று தடாகம் ரோட்டில் அமைந்திருக்கின்ற மாநகராட்சி ஆதரவற்றோர் இல்லத்தில் உணவு அளித்திருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு இன்று வருகை தந்திருக்கின்ற நமது மாவட்டத்தினுடைய வட்டாரத் தலைவர் அன்பு சகோதரர் குமரேசன் அவர்களுக்கும் நானாகிய முகமது ஜின்னா அவர்களுக்கும் நமது சங்கமம் அரிமா சங்கத்தினுடைய பொருளாளர் மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கும் மற்றும் ஜூபிட்டர் அரிமா சங்கத்தினுடைய மரியாதைக்குரிய கண்ணன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்றார்கள். இங்கு இருக்கின்ற ஆதரவற்றோர் இல்லத்திற்கு நெடுநாள நாளாக நமது கோயம்புத்தூர் ஜூபிட்டர் அரிமா சங்கத்தின் சார்பிலே நமது மரியாதைக்குரிய அண்ணன் டிஜிஎஸ் பொன்னம்பலம் அவர்கள் இங்கு உணவளித்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இன்று மிகச் சிறப்பாக இங்கே இருக்கின்ற ஆதரவற்றோர்களுக்கு உணவளித்ததிலே அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நாங்களும் கலந்து கொண்டதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே இந்த உணவளிக்கின்ற அந்த சேவையிலே அவர்கள் டிஜிஎஸ் பொன்னம்பலம் அவர்கள் நீண்ட காலமாக இந்த சேவை பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கும் அன்றாடம் உணவை அளிக்கின்ற மல்லையன்னார் மல்லையன் மதுக்கரை மல்லையன் குரூப் நிர்வாகிகளுக்கும் அவங்க குடும்பத்தார்களுக்கும் ஜூபிட்டர் அரிமா சங்கத்தின் சார்பிலே நம்ம வந்திருக்கின்ற நமது அரிமாக்களின் சார்பிலும் அவங்க குடும்பத்தாருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.